அனைத்து நல்லுங்களுக்கும் வணக்கம். இது ரவிக்குமாரின் இன்றைய அரசியல் உண்மைகள். நிறைய விமர்சனங்கள் வருதுங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே போக வேண்டியதான். ஒரு சில விமர்சனங்கள், ஒரு சில கொண்டாட்டங்கள், அப்புறம் ஒரு சில வழக்குகள், பெரிய அளவுக்கு இன்றைய சம்பவங்கள் வந்து அரசியல் பரபரப்பு சம்பவங்களை பார்க்க போகிறோம். நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நம்ம பேசிட்டு போயிடலாம். என்னங்க ஆந்திரானுடைய தேர்தல் பிரச்சாரம்? ஏன்னா அங்கே பொறுத்த வரைக்கும் எப்படின்னா போத் இப்போ லோக்சபாவும் நடக்கும், அதே சமயத்தில் எம்எல்ஏ எலெக்ஷனும் சேர்ந்து நடக்கும். ஏன்னா ஒரே சமயத்தில் நடக்குது இல்லையா? அங்கே தெலுங்கு தேசம் பார்ட்டிக்கும் ஒய்எஸ்ஆருக்கும் தான் கடும் போட்டியாக இருக்கிறது. தெலுங்கு தேசம் பார்ட்டியும் ஒய்எஸ்ஆர் என்ன பண்ணியிருக்காங்க, அது தெலுங்கு தேசம் பார்ட்டியோட பார்த்திங்கன்னா இப்போ பிஜேபியும் பவன் கல்யாணும் கூட்டணி வச்சுருக்காங்க. இந்த பக்கம் ஒய்எஸ்ஆர்சிபி வந்து கூட்டணி வச்சுருக்காங்க. அதுதான் பேச்சுவார்த்தை. இன்னும் முழுமையான ஷீட் ஷேரிங்லாம் சொல்லலை, பட் இப்போதைய நிலைமைக்கு அதுதான். என்ன பண்ணிட்டாங்க நீங்களே பாருங்கள். அட காண்டத்தை கொடுத்து சேல்ஸ் பண்ணுறாங்க. சேல்ஸ்ன்னு வச்சுக்கோங்க, அந்த கட்சியோட விளம்பரத்தை முன்னாடி போட்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா? எப்பா என்னப்பா இப்படி இறங்கிட்டீங்க களத்தில், சொல்லுங்கள். காண்டத்தில் கட்சியோட சிம்பிளை போட்டு வர போகிற மக்கள்லாம் கொடுத்தாங்கன்னா அப்போ மக்கள் அந்த அளவுக்கு சீப்பாக இருக்காங்களான்னு நினைக்கிறாங்களா, இல்லை அந்த அளவுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னு நினைக்கிறாங்களா? எங்கே போகிறது கலாச்சாரம்? அவங்களுக்கு ஐடியா தெரில. கோட்டர்லையும் கோழி பிரியாணிலையும் இது மாதிரி கட்சியோட சின்னத்தை ஒட்டியிருந்தாங்கன்னா எவ்வளோ சீக்கிரம் ஓடும் தெரியுமா, எவ்வளோ சீக்கிரம் ஓட்டு வருன்றது தெரியல. இதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், ஒரு கோட்டரை ஒன்று வாங்கி அதில் இருக்கிற கோட்டரோட கம்பெனி நேமெல்லாம் எடுத்துகிட்டு உங்கள் கட்சியோட பேரை போட்டு இன்னும் ரெண்டு இந்த எலெக்ஷன் முடிவு வரைக்கும் சேல்ஸ் பண்ணிங்கன்னா அமோக ஓட்டு வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை கூட ட்ரை பண்ணுங்கள். இதை விட பேஷ் பேஷாக இருக்கும். சரி, இன்னும் பல தரமான செய்திகளை நம்ம உள்ளே போய் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. அப்படி போய்க்கலாம். இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பட்டாசு வெடித்து ஒரே கொண்டாட்டத்தில் இருக்கிறாங்க. பெரிய செலிப்ரேஷன் டே, பிக் விக்டரியை நோக்கி நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறோம். என்ன சொன்னாங்க எங்ககிட்ட ஆதி காலத்தில்? என்ன சொன்னாங்க? காங்கிரஸ் கட்சியை எல்லாரும் கை கழுவுறாங்க, ஆம் ஆத்மியை தனித்து போட்டியிடுதுன்றாங்க, மம்தா பானர்ஜி தனித்து போட்டின்றாங்க, உத்தரப்பிரதேசத்தில் சமாஜ்வாதி பார்ட்டி வெளியேறிடுன்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தியா வேறு லெவலில் மாறி இருக்கிறது. சமாஜ்வாதி பார்ட்டியும் காங்கிரஸும் கூட்டணி வச்சுருக்காங்க இல்லையா, அது மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பை தரும்னு நம்புகிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ லாஸ்ட்டு எலெக்ஷன் ரிசல்ட்டில் யோகி ஆதித்யநாத் பிஜேபி வந்து 43%, 42லேருந்து 43% தான் ஓட்டு. ஆனால் இந்த பக்கம் சமாஜ்வாதி பார்ட்டி இருக்கிறாங்க இல்லையா, அவங்க 33%க்கு மேலே. அதே காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா 18%க்கு மேலே. இது ரெண்டையும் கூட்டினோன்னா 44 மேலே வந்துடுது. வெற்றி நமக்கே அப்படின்னு ஒரு வெற்றி செலிப்ரேஷனில் இருக்கிறாங்க. டெல்லியில் ஆம் ஆத்மியும் இவங்களும் பிரிச்சுக்கிட்டாங்க இல்லையா? டெல்லியில் இதே மாதிரி தான் இவங்களோட ஓட் ஷேரிங் வந்து பிரிக்கும் போது நாங்கள் பெரிய அளவுக்கு வெற்றி பெறனாங்க. இன்னொரு பிக் பிரேக்கிங் நியூஸ் என்ன அப்படின்னா, அங்கே வெஸ்ட் பெங்காலில் மம்தா பானர்ஜி அவர்கள்கிட்ட ஃபைனலாக 4 சீட்டு வந்து காங்கிரஸுக்கு கொடுக்குற மாதிரி மீதி வந்து 34 பக்கம் வந்து அவங்க நின்றுக்கிற மாதிரி பேச்சுக்கள் அடிபடுகிறது. அங்கேயும் பிரதான வெற்றி அப்படின்னு இருக்காங்க. ஆனால் எல்லாத்துக்கும் என்னென்னா அங்கே இருக்கக்கூடிய மாநில கட்சிகளுக்கு வெற்றி, ஆனால் காங்கிரஸுக்கான வெற்றி அப்படின்னா காங்கிரஸ் பெற்ற இடங்கள் மிக சொற்பமான இடங்கள் எல்லா இடத்துலையுமே. அங்கே ஓவராலாக நம்ம கன்க்ளூஷன் கொண்டு வந்தோம் அப்படின்னா அதே மாதிரி தான் குஜராத்தில் கூட என்னென்னா ஆம் ஆத்மி இந்த கூட்டணி எல்லாத்தையும் சேர்த்து சொல்கிறாங்க. இன்னொரு என்னென்னா பீகாரில் பார்த்தீங்கன்னா ஜென் விஸ்வாஸ் யாத்திரை முன்னாள் துணை முதல்வர் தேஜஸ்வி யாதவ் வந்து மேற்கொள்கிறார் இல்லையா, அதில் கூட என்னாச்சுன்னா நைட்டு 11 மணிங்க, அட 11 மணிக்கு ஒரு கையெடுத்து கூப்பிட்றாரு. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் போக மாட்டேன்றாங்களா, ஐயா உங்கள் முகத்தை பார்த்துட்டே இருக்கலாம்னு தோணுது, நாங்கள் இங்கேயே தான் இருப்போம், என்ன நியூஸில் அப்படி தான் போடுறாங்கப்பா. அதனால் அங்கேயும் ஒரே ஒத்த சீட்டு கூட வாங்க முடியாது போல் பிஜேபியும் இவங்க நிதிஷ்குமாரும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதனால் வந்து இந்தியா கூட்டணி மிகப்பெரிய ஒரு செலிப்ரேஷன் டேவாக கொண்டாடிட்டு இருக்காங்க. நம்முடைய வெற்றி படிக்கட்டுகள் அமைந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றின கருத்துக்கள் உங்களிடம் வந்து வரவேற்கப்படுகிறது. நீங்கள் நிறைய புரிஞ்சிருப்பீங்க இந்த இதில். இங்கே சரி, அங்கே கூட்டணிலாம் விட்டுரு, நம்ம தமிழ்நாடோட கூட்டணி நிலைமை என்னப்பா ஆச்சு அப்படின்னா ஒரு 2-3 கட்சி வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் பேசிகிட்டு இருக்காங்களே, எந்த பக்கம் தான் போவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா கொஞ்சம் அப்படியே தகவல் லைட்டாக ஒவ்வொரு நியூஸாக பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. திடீர்னு பிஎம்கே வந்து ஒரு 3 சிட்டிங் எம்எல்ஏ போயிட்டு ஏடிஎம்கே கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு வந்ததாக செய்திகள் வந்து இருக்கிறது. 11 தொகுதி கேட்குறாங்கன்ற மாதிரி இவங்க, அதாவது அசம்ஷன் அடிப்படையில் சொல்கிறாங்க. இது வந்து அவங்க தரப்புலையோ திமுக தரப்பு, திமுக வருது பாருங்கள், பிஎம்கே தரப்புலையோ இல்லை ஏடிஎம்கே தரப்புலையோ சொல்லலை, இவங்களும் அசம்ஷனில் சொல்கிறாங்க. அதே இவங்களும் போய் பேசியிருக்காங்க. தேமுதிகவும் வந்து அதிமுக கிட்ட தான் போகிறாங்கன்ற மாதிரியான செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா பிஜேபியோட மாநில துணைத் தலைவர் அவர்கள் என்ன நேற்று சொல்லிட்டாருன்னா ரொம்ப டென்ஷனாக பேசிட்டார். என்ன நாங்கள் போயிட்டு வந்து சின்ன சின்ன கட்சிங்கிட்டலாம் வந்துட்டு அப்படியே வாங்க வாங்கன்னு கெஞ்சணுமா, நாங்கள்லாம் தேசிய கட்சிகள், நீங்கள் தான் வந்து தேசிய கட்சிகளோட கூட்டணி வைக்கணுங்க, நாங்களாம் வந்து கெஞ்ச முடியாது, விருப்பக்கிறவங்க வாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாலே அந்த தோனியின் அடிப்படையில் நான் சொல்கிறேன். நான் மேபி யாரும் வரல, பிஜேபி மேபி தனித்து நிற்கிறேன்னு சொல்லியிருக்கேன். அதுக்குமே ஒரு அர்த்தம் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏங்க காங்கிரஸ் இதே மாதிரி தான் கூட்டணி கட்சிங்கெல்லாம் போய் கெஞ்சி கெஞ்சி கேட்டு இன்றைக்கி அவங்க ஒன்றுமே இல்லாமல் இன்றைக்கி நாட்டை விட்டே வெளி கிளம்புற அளவுக்கு இருக்கிறாங்க. அதே மாதிரி தாங்க நாங்களும் இது மாதிரிலாம் கெஞ்செல்லாம் மாட்டோம், இந்த டைம்லாம் நாங்கள் அடுத்த டைம் அவ்வளோதான்ற மாதிரி எங்களுக்கு ஓட் ஷேரிங் முக்கியங்க, நாங்கள் பார்த்துக்கிறோங்க, எங்களால் ஜெயிக்க முடியுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த ஸ்பீச்சின் அடிப்படையில் மேபி பிஎம்கேவும் தேமுதிகவும் ஏடிஎம்கே கிட்ட போகிற மாதிரி ஊடகங்கள் சொல்கிறாங்க. ஆனால் எந்த நேரத்தில் எங்கே பல்ட்டி அடிப்பாங்கன்னு யாருக்குமே தெரியாது. கேட்டால் அது அரசியல் பல்ட்டி. ஏன்னா எப்போனாலும் எங்கனாலும் பல்ட்டி அடிப்பாங்க, திடீர்னு பார்த்தா இந்த பக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதை நம்பியும் சொல்வதற்கில்லை, அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும் வரை. அதனால் அந்த அரசியல் பல்ட்டிகள் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்க்கலாம். இதன் பக்கம் ஒரு சில விமர்சன ரீதியாக திமுக பக்கம் வந்து வச்சுருந்தாங்க அறப்போர் இயக்கம். அதுக்கு முன்னாடி திமுகனுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, தியாகராஜன் அவர்கள் குறிப்பாக ஐடி துறையை வந்து கவனிச்சுக்கிறார் இல்லையா, ஐடி தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராகிறார் இல்லையா, அவருடைய செயல்பாடு ரொம்ப திருப்தியாக இருக்குது, பெரிய அளவுக்கு வளர்த்திருக்காங்க. அதுக்காக தான் இவர் வந்து ஏற்கனவே ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருந்தார் இல்லையா, ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஆகும்போது ரொம்ப சிறப்பான முறையில் செயல்பட்டார். அதனால தான் இவர் இதிலே இந்த அளவுக்கு வளர்ச்சி கொண்டு வந்துட்டார். ஐடி துறையை இன்னும் கொண்டு போனான்னா வேறு லெவல் வளர்த்துவாருன்னு நான் தான் கொஞ்சம் வாண்டடாக மாற்றினேன், அதனால் இதையும் பரவாயில்ல பேஷ் பேஷாக நல்லா பண்ணிட்டாரு அப்படின்ற அளவுக்கு வந்து பாராட்டு தெரிவிச்சிருந்தாங்க. இன்னொரு தகவலையும் அடிஷ்னலாக பாருங்கள், தேர்தலுக்கு பிறகு திமுகவிலும் அரசியலும் பெரிய மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, ஒருவேளை டிஆர்பி தியாகராஜன் அவர்களுக்கு முதல்வர் பதவியை கொடுத்து பெரிய மாற்றங்கள் கொண்டு வருவாங்களோ? ஏன்னா இப்போ ஃபினான்ஸ் மினிஸ்டர் கொடுத்து சிறப்பாக செயல்பட்டார் 2 வருஷத்தில். அடுத்து ஐடி துறையை கொடுத்து அதுவுமே இன்னும் சூப்பராக செயல்பட்டார். இன்னும் ஒரு வருஷம் கொடுத்தா இன்னும் நல்லா செயல்படுவாரா அப்படி எதிர்பார்க்கலாமா அப்படின்னு சும்மா நானாக தான் ஒரு பிட்டை போட்டேன், சும்மா சொன்னேன் நான். ஆக்சுவலாக இவர் எதுக்காக மாற்றினார் அப்படின்னும் போது கீழே ஒரு சில கமெண்ட்லாம் அப்போ என்ன பேச்சு அடிபட்டுச்சுன்னா, அவர் அந்த ஆடியோ ஒன்று ரிலீஸ் ஆச்சு இல்லையா, 30,000 கோடி பக்கம் வந்து சப்ரீசன் இவங்கெல்லாம் வந்து சுட்டிட்டாங்கன்ற மாதிரிலாம் சொன்னார் இல்லையா, அதற்காக தான் மாற்றினாங்கன்னு நினச்சாங்க. ஆனால் இவர் ஒரே போட போட்டு உடைச்சிட்டார். இல்லை இல்லை அதுக்காகலாம் மாற்றலை, எதுக்காக தான் மாற்றிட்டாருன்னு சொல்லியிருக்காரு. மேபி தேர்தலுக்கு பின்னாடி தான் தெரியும் யார் யார் இன்னும் எங்கெங்கே மாற்ற போகிறாங்க, பெரிய ஒரு மாற்றங்கள் வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நார்மலாகவே தமிழக ஊடகங்கள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில மக்களோட மனநிலையை பொறுத்த வரைக்கும் எப்படி அப்படின்னா, திமுகவை பற்றி ஓரளவுக்கு ஓகே நல்லா பேசினோம்னா அவங்க சூப்பர் நடுநிலைவாதி ஓரளவுக்கு ஓகேன்னுவாங்க. இல்லை சும்மா லைட்டாக அப்படி சொன்னாவே அவங்க சங்கி அப்படின்ற மாதிரி வந்து ஒரு முத்திரை குத்துவாங்க. ஆக்சுவலாக பிபிசி பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி முத்திரை குத்தாமல் நல்லா சிறப்பாக தான் செயல்பட்டுருந்தாங்க. திடீர்னு எனக்கு பிபிசி மேலே சங்கி பார்த்தா தேவையா உங்களுக்கு பிபிசி, நீங்கள் நல்லா தானே இருந்தீங்க, உங்களுக்கு இந்த பட்டம் தேவையான்ற நான் பாருங்கள் நீங்களே என்ன சொல்லியிருக்காங்க, தமிழ்நாட்டில் கணவரை இழந்த பெண்கள் அதிகமாக இருப்பது ஏன்? அது இந்த டைமில் இப்படி கேட்கலாமா சொல்லுங்கள்? எலெக்ஷன் சமயத்தில் இந்த மாதிரி ஒரு நியூஸை போடலாமா? அப்போ என்ன சொல்ல வராரு? மது அதிகமாக விற்கிறனால தான் அங்கே கணவர்களை அதிகமாக இழந்திருக்கிறாங்கன்ற மாதிரி சொல்ல வராங்களா, இல்லை என்ன சொல்ல வராங்க இது? பிபிசி பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லைன்னு இதுக்கப்புறம் விமர்சனம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன் இப்படி பண்ணாங்க? இது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, அறப்போர் இயக்கம் வந்து திமுக மீது ஒரு சில குற்றச்சாட்டை வச்சுருக்கிறாங்க. அதாவது 30 மீட்டர் ஆழத்தில் தான் கல்குவாரி எடுக்கணும்னு ஒரு ரூல் இருக்குது. ஆனால் 300 மீட்டர் ஆழத்துக்கு யார் கொடுத்தாங்க? குறிப்பாக திருநெல்வேலியில் இந்த கல்குவாரி இல்லீகலாக செயல்படுதுன்னு சொல்லிட்டு நிர்மல்ராஜ் ஐஏஎஸ் ஒருத்தர் இருந்தார், அவரையும் தூக்கிட்டாங்க. அவர் வந்து தற்காலிகமாக மூடினதுக்காக. அதுக்கப்புறம் விஷ்ணு ஐஏஎஸ் அவர் வந்தார், அவருமே பெருசாக ஓப்பன் பண்ணால் தற்காலிகமாக மூடினதுனால அவருக்குமே ஒரு பேட்டியிலே, அதாவது இப்போ ஓப்பனாகவே மிரட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேட்டியை போட்டு அவரையுமே வந்து தூக்குறாங்க. அதுக்கப்புறம் புதுசாக இவங்களால் நியமிக்கப்பட்ட ஜெயகாந்தன் ஐஏஎஸ் அவர்கள் வந்து 262 கோடி ஃபைனை ஒரே அடியாக வெறும் 14 கோடியாக குறைச்சிட்டாரு. எதுக்காக குறைச்சார்? 264 62 கோடின்றதுங்க 14 கோடின்றது எங்கே? இவ்வளோ ஒரே அடியாக குறைச்சிருக்கிறாங்களே. அப்போ இந்த அதையுமே வந்து 14 கோடியுமே உடனேலாம் செலுத்த வேணாம், தவணை முறையில் செலுத்தலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுலேயும் கேட்டிருக்காங்க, நீங்கள் ஏன் வந்து ஓப்பனாக அப்படி சொல்கிறீங்க, நீங்கள் நீதிமன்றத்தை நாடலாமே, இப்போ திமுக தவறு செய்யும் பட்சத்தில் நீதிமன்றம் அவங்களுக்கு தண்டனை கொடுக்குமே, இப்படி சொன்னீங்கன்னா பொய்யான குற்றச்சாட்டுகள் இருக்கும் அல்லவா, கரெக்டாக தேர்தல் சமயத்தில் இப்படி வரும்போது உங்கள் மீது விமர்சனம் வைக்கப்படும் அல்லவா, ஏன் நீங்கள் எத்தனை நாளாக வந்து ஏடிஎம்கேலாம் இருந்தாங்களே அவங்க மீதெல்லாம் சொல்லியிருக்கலாமேன்னு சொல்லப்பட்டு நிறைய கேள்விகள்லாம் அரசியல் புரசலாக பேசப்பட்டதுக்கு அதுக்கு சொல்லிட்டாங்க, இல்லை அதாவது கோர்ட்டுக்கிட்ட போனாலும் முதல்ல நீங்கள் அரசாங்கத்துக்கிட்ட கேட்டிங்களா முறையாக, அரசாங்கம் உங்களுக்கு விளக்கங்களை கொடுத்தாங்களா அப்படின்ற கேள்வி கேட்பாங்க. அதற்காக தான் முதல்ல நாங்கள் அரசாங்கத்துக்கிட்டையும் ஊடகத்துக்கிட்டையும் முதல்ல ஒரு கேள்விகளை கேட்குறோம். இதை சார்ந்த துறை அமைச்சர்கள் எங்களுக்கு சரியான விளக்கங்கள் கொடுக்கும் பட்சத்தில் நாங்கள் விடுறோம், அப்படிலாம் நாங்கள் கோர்ட்டுக்கு போகிறோன்னு இருக்காங்க. இவிஎம்முக்கு வந்த சோதனை, இவிஎம் டோட்டலாக முறைகேடு நடப்பதாக வாக்குப்பதிவு இயந்திரத்தில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று திருமாவளவன் அவர்கள், விடுதலை சிறுத்தையினுடைய கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்கள் டோட்டலாக பயங்கரமான போராட்டம், மிகப்பெரிய ஒரு போராட்டம் ஸ்தம்பித்து விட்டது அப்படின்னு சொல்ல முடியும். ஃபைனலாக என்ன சொல்ல வரார் அப்படின்னா, எங்களுக்கு இது மேலே டோட்டலாகவே நம்பிக்கை இல்லை அப்படின்றத சொல்கிறாரு. அவர் மட்டும் இல்லை, திமுகவுடைய எஸ்ஆர் பாரதி அவர்கள் கூட என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, விவிபேனுடைய இந்த தன்னுடைய செயல்பாடு ஒரு 2% வந்து கொஞ்சம் மாறுதலாக இருக்கும், பிழை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு தேர்தல் ஆணையமே சொல்லும்போது அவருடைய நம்பகத்தன்மையை எங்களுக்குமே கொஞ்சம் ஆராய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது, எங்களுக்கு நம்பிக்கை இல்லைங்க அப்படின்னு ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறார். இந்த நம்பிக்கை இல்லை அப்படின்றது 2021 சொல்லியிருந்தாங்கன்னா இன்னும் சூப்பராக பெரிய அளவுக்கு எல்லாமே கிளாப் பண்ணியிருப்பாங்க இல்லை. ஆனால் இதெல்லாம் நான் பார்த்தோன்னே ஒரு விஷயம் நான் அப்சர்வ் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் என்ன மாதிரி வரும்னா, வெதர் நான் வந்து அதை மாற்றணும் மாற்ற வேணாம், நம்பிக்கை இருக்குது இல்லை அந்த சாப்டருக்கு போல். ஆனால் ஒரு விஷயம் நீங்கள் இன்றைக்கே எழுதி வச்சுக்கோங்க பேப்பரில். சப்போஸ் பிஜேபி பெரிய அளவுக்கு ஜெயிச்சிருச்சு அப்படின்னா பெரிய என்ன சொல்லுவாங்க எல்லாரும்னா, இவிஎம் வென்றது ஜனநாயகம் தோற்றது அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டு கண்டிப்பாக அந்த பக்கம் வந்துடும். இல்லை ஆஃபனண்ட் வந்து இந்தியா கூட்டணி பெரிய அளவுக்கு வெற்றி பெற்றுச்சுன்னா ஜனநாயகம் வென்றது அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் வந்து என்றைக்கே எழுதி வச்சுக்கோங்க. அதுக்கான இதெல்லாம் போடுறாங்க. ஏன்னா நிறைய மக்களுக்கான சந்தேகங்கள் வருது. ஆக்சுவலாக தேர்தல் ஆணையம் மீண்டும் ஒரு அவுட் பிரேக் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி கூட தேர்தல் ஆணையம் என்ன கேட்டாங்கன்னா, ஓப்பனாக நீங்கள் வெளியில் அங்கேயும் வேறு ஒரு மிஷினை வச்சு நீங்கள் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணாதீங்க, நாங்கள் எங்கள் மிஷின் இங்கே வச்சுருக்கிறோம், இங்கே வந்து நீங்கள் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுங்கள், எப்படி மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லுங்கன்னதுக்கு அப்போ யாருமே போகலை. ஆனால் எல்லாருமே அவங்கவுங்க ஓன் மிஷினை வச்சு தான், ஏன்னா அது மைக்ரோ ப்ராசஸர் கிட்டு வந்து வேறு ஒரு மெமரியை வந்து உள்ளே செலுத்த முடியாது அப்படின்றது தெளிவாக இருக்குங்க. அதனால் நீங்கள் வேறு யாரோ இங்கே வந்து செஞ்சு பாருங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இன்னும் யாரும் வரல. இந்த டைம் எப்பயுமே அது இல்லாமல் தேர்தல் ஆணையம் இன்னொரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கூட கொடுத்துருந்தாங்க, யார் எப்போ முறைகேடு பண்ணுறாங்கன்ற ஒரு ப்ரூஃப் உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னா கொண்டு வாங்கன்னு இருக்காங்க. ஆக்சுவலாக என்னென்னா, முறைகேடு வந்து அதில் நடக்காது, இப்போ ஓட்டுப்பட்டியெல்லாம் கொண்டு போயிட்டு ஒரு ஹாலுக்குள்ளே அடுக்கி வைக்கிறாங்க இல்லையா? அப்படி அடுக்கி வைக்கும்போது அதுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க இல்லையா? அப்படி பாதுகாப்பு கொடுக்குறவங்க மூலிமா ஏதாவது வாய்ப்புகள் இருக்குமா? அப்போ ஏதாவது அவங்களே சொந்தமாக இந்த மாதிரி மிஷினை எடுத்து அவங்களே ஓட்டு போட்டு வச்சுட்டு கொண்டு வந்து மாற்றிடுவாங்களா? அதுதான் இன்னொரு சந்தேகப்படுறாங்க. இதில் ஓட்டு மிஷினில் சந்தேகப்படுறாங்க அவங்க பொதுவாகவே வேணான்றாங்க. பட் அதில் தான் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுவுமே கலெக்டர் ரூமில் இருந்து பெரிய வாட்ச் பண்ணுறாங்க, செய்கிறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் எல்லா அரசு அதிகாரிகளையுமே அவங்களுக்கு சாதகமாக இருக்கும்போது மாற்றிக்குவாங்க இல்லையா? இப்போ சமீபத்தில் கூட சத்தீஸ்கருடைய தேர்தல் ரிசல்ட்டு கண்ணுக்கு முன்னாடி போட்ட ஓட்டவே எப்படி கிறுக்கி மாத்துறாருன்னும் போது எங்களுக்கு ஏன் சந்தேகம் வராது அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா? அதற்கு தான் பதில் சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது. அது இல்லாமல் போதாத குறைக்கு முன்னாள் தேர்தல் அதிகாரி ஒருத்தர் என்ன சொல்லிட்டாரு, இந்த பாதுகாப்பு கொடுக்குற அதிகாரிகள், அதாவது இந்த தேர்தல் அறையில் ஓட்டு போட்டதுக்கப்புறம் பாதுகாப்பு கொடுக்குறாங்களா ஒரு அறையில் எண்றதுக்கு முன்னாடி, அதுவே வெளியாளுங்களுக்கு கொடுக்கறதா பேசிக்கிறாங்க. அது சப்போஸ் கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் கேள்விக்குறியாக தான் இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்ல, இப்போ மக்கள் மத்தியில் பெரிய ஒரு சந்தேகம் கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. யாருக்குன்னா எதிர்கட்சிகளுக்கு சந்தேகம் கிளம்ப ஆரம்பிவிட்டது. அதனால் எங்களுக்கு பேப்பர் முறையை குத்தோம் இல்லையா, அதையே கொண்டு வாங்க. ஆனால் பேப்பர் முறையெல்லாம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, 2-3 நாள் ஆகும் கவுண்டிங்லாம். அதுவும் எம்பி எலெக்ஷன்லாம் கவுண்ட் பண்ணோம் அப்படின்னா குறைஞ்சது 2 நாள் விடிய விடிய உட்காந்துருக்க வேண்டியதுதான். ரிசல்ட் வரும் ரிசல்ட் வரும்னு 3 நாளாவது ஆகிடும்னு நினைக்கிறேன் நான். அந்த அளவுக்கு வந்து கவுண்டிங் எல்லாமே பெரிய அளவுக்கு மாற்றங்கள் வரும். சரி பார்க்கலாம், கொண்டு வர மாட்டாங்க இல்லை என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல. விவசாயிகள் போராட்டங்க. விவசாயிகள் போராட்டத்தில் உயிரிழந்த விவசாயிக்கு பஞ்சாப் அரசு 1 கோடி நிதி உதவியும் அரசு வேலையும் வந்து அவங்க தங்கைக்கு வந்து அரசு வேலையும் வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதே போல் இதில் விவசாயிகள் தாக்கியதில் போலீஸ்காரர் கூட 2 பேர் இறந்து போயிட்டாங்க. 30 பேர் வந்து படுகாயம். அந்த 2 பேர் இறந்து போனவங்களுக்கு கூட கொஞ்சம் கொடுத்தாருன்னா பரவாயில்ல, அவர்களும் மனிதர்கள் தானே. ஏன்னா காவல்துறை என்பவர்கள் வந்து ஏவல் துறை அல்ல. காவல்துறை கவர்மெண்ட் சொல்கிற வேலையை செய்கிறாங்க. அவங்க இப்போ தடுனா தடுப்பாங்க, விடுனா விடுனா விடுவாங்க. அதனால் அரசாங்கத்தின் மீது இருக்கக்கூடிய வெறுப்பை காவல்துறை மீது காட்டுவது நியாயமல்ல. ஏன்னா அவங்க சொல்கிறத ஆர்டர் வந்து ஒபே பண்ணணும், அதுதான் எல்லாத்துக்கும். அப்படின்னும் போது அவங்களுக்கு கூட கொடுக்கலாம், ஆளுக்கு ஒரு ஒரு கோடி. என்ன பாவம், இவங்கள விட அவங்க தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அதையும் கொஞ்சம் சேர்த்தி கொடுங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எல்லை பகுதியில் விவசாயிகளோட தலைவர்கள் மீது தேசிய பாதுகாப்பு சட்டம் பாய்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. தலைவர்களை கைது பண்ண போகிறாங்கன்ற ஒரு அரசல் புரசலான செய்தி வந்தோடனே ரொம்ப பரபரப்பாயிருச்சு. ஆஹா, விவசாயிகள் மீது தேசிய பாதுகாப்பு சட்டமா, எங்கே செல்கிறது இந்த மோடி அரசாங்கம், ஒழிக மோடி ஒழிக அப்படின்ற அளவுக்குலாம் வந்து சொல்ல ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு அம்பாலா காவல்துறை ஹரியானா என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லை இல்லை, விவசாய சங்க தலைவர் மீது தேசிய பாதுகாப்பு சட்டம் வந்து 100% நாங்கள் எடுக்கலாம் மாட்டோம், பரிசீலனை பண்ணுறோம், அது மாதிரிலாம் வாய்ப்புகளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஐயா, அந்த மணிப்பூரில் நடந்த கலவரத்துக்கு கண்டிப்பாக கோர்ட்டு பொறுப்பேற்றுக்கணுங்க. என்ன காரணம்னா பாருங்களேன், மெய்தே இன மக்களை அதாவது பட்டியல் இனத்தில் சேர்த்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பரிந்துரை கடிதம் ஒன்று எழுதுனதுக்கு அப்புறம் தான் இவ்வளோ பிரச்சனையும் காரணம். இப்போ என்னன்ட்டாங்க, இல்லை வேண்டாம், அதை வந்து நாங்கள் பரிந்துரை பண்ணுறதை நிறுத்துறோன்ட்டாங்க. இதை அப்பயே கொஞ்சம் யோசனை பண்ணி அடுத்த ஒரு வாரத்திலே இந்த ஒரு முடிவு எடுத்திருந்தா கூட இவ்வளோ பிரச்சனை இல்லை. இப்போ அந்த கலவரத்துக்கும் அவத்தனை பெண்கள், குழந்தைகள், நிறைய வீடுகள் எரிஞ்சப்பட்டது, நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டதுக்கு, கற்பழிக்கப்பட்டதுக்கு யார் பொறுப்பேற்றுக்கிறது சொல்லுங்கள்? திடீர்னு இப்போ வந்து இப்படி ஒரு அறிவிப்பு, இது பெரும் பேசு பொருளாக இருக்கிறது. தயாராக இருங்க, தேர்தல் வந்து விட்டது. மார்ச் 8ஆம் தேதி அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி மார்ச் 10ஆம் தேதி அனௌன்ஸ் பண்ணாங்க, மார்ச் 8ஆம் தேதி அனௌன்ஸ் பண்ணுறாங்க. 9 கட்டங்களாக தேர்தல் நடத்துகிறாங்க. நம்மளுக்கு எப்போ வருதுன்னு தெரியல. தயாராக இருங்க ஓட்டு போடுவதற்கு. அது வந்து EVM பேடா இல்லை சீட் பேடான்னு தெரியல. EVM பேடா தான் இதுக்கப்புறம் திடீர்னுலாம் மாற்ற மாட்டாங்க. அது வந்து அவ்வளோ சீக்கிரம் மாற்ற முடியாது. EVM பேடை தான் போவாங்க. ஸோ இருந்தாலும் உங்களோட கருத்துக்களும் வரவேற்கப்படுகிறது. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவிக்குமாரின் அரசியல் உண்மைகள். நன்றி, வணக்கம்.